श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் நூற்றி இருபத்தி எட்டு. சீதா சகஸ்ய சஹசா சரணாரவிந்தாத் பக்த்யா நதே கிருதபதா பரதோத்தமாங்கே ஆருஹ்ய நாகம் அபிதோ அபிதோ பவதி விதேனே மாயூரசாமரபரம் மணிரஷ்மிஜாலைஹி. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, பவதி நீ, சீதா சகஸ்ய சீதைக்கு தோழனான ஸ்ரீராமனுடைய, சரணார விந்தாத் தாமரை பூ போன்ற திருவடியிலிருந்து, பக்தியா பக்தியினாலே, நதே வணங்கிய, பரத பரதருடைய, உத்தமாங்கே தலையில், கிருத செய்யப்பட்ட, பதா அடிவைப்பை உடையவளாய்க் கொண்டு, நாக் நாகம் சத்ருஞ்சயம் என்கின்ற யானையை, ஆருஹ்ய ஏறி, அபிதஹா யானையின் இரண்டு பக்கங்களிலும், மணி ரத்னங்களுடைய, ரஷ்மி கிரணங்களுடைய, ஜாலைஹி சமூகங்களினால், மாயூர மயில் தோகைகளினால் செய்யப்பட்ட, சாமர சாமரங்களுடைய, பரம் சுமையை அதாவது அழகை, விதேனே பண்ணினாய் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ போன ஸ்லோகத்தில் இதுக்கு ரெண்டு ஸ்லோகம் முன்னாடியெல்லாம் சீதையோட கம்பேர் பண்ணி சீதையை விட பாதுகை தான் கஷ்டத்தை ஜாஸ்தி அனுபவிச்சா, சீதையை விட பாதுகை தான் சொன்ன பேச்சு கேட்டா அப்படின்லாம் சுவாமி வந்து சாய்ச்சார். இப்போ இந்த பாதுகா சகஸ்ரத்தை ரங்கநாதன் திருவடிவாரத்தில் சமர்ப்பிக்கும் போது பெரிய பிராட்டி பக்கத்தில் உட்காந்துட்டு கேட்போம். அப்போது வந்து சீதையை விட சீதையை விட அப்படின்னு சொல்லிட்டதுனால ஒருவேளை பெரிய பிராட்டி வருத்தப்பட்டுருவளோ அப்படின்னு சுவாமி ப்ளீஸ் பண்ணுற மாதிரி, அதாவது சமாதானப்படுத்துகிற மாதிரி இந்த ஸ்லோகத்தில் ஆரம்பத்திலேயே ஒரு பதம் போட்டிருக்காருன்னு ஒரு வியாக்கியானம். என்ன பதம் அப்படின்னா, சீதா சகஸ்ய, சீதைக்கு தோழனான ராமன். இதுதான் கவி சாமர்த்தியங்கிறது. சீதையை குறைச்செல்லாம் சொல்லில்ல, இந்த இடத்துல ராமனை அட்ரஸ் பண்ணுறதே சீதாராமன்னு தான் அட்ரஸ் பண்ணுறார். சீதையனுடைய ராமன் அப்படின்னு சொல்லிடுறார். அதனால் பெரிய பிராட்டி சந்தோஷப்பட்டுருலாம் இப்படின்னு ஒரு வியாக்கியானம். அதனால தான் இங்கே முதல்ல சீதா சகஸ்ய அப்படின்னு ஆரம்பிக்கிறார் சுவாமி அப்படிங்கிற. இதெல்லாம் இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தான் நம்ம ரசிக்க கற்றுக்கணும். நமக்கு இதெல்லாம் கூட சுவாமி சொல்லித்தரார். பாருங்கோ இந்த இடத்துல எப்படி போட்டிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறார். இப்போது ராமன் திருவடியிலேருந்து கிளம்பின பாதுகையானவள் பரதனோட தலையில் முதல்ல ஏறினான். இப்போ அங்கேருந்து அந்த பட்டத்து யானையோட தலையில் ஏறுறான். சத்ருஞ்சயன் அப்படின்னு இங்கே வியாக்கியானத்தில் நம்மாண்டவன் சுவாமி எடுத்திருக்கார். சத்ருஞ்சயன்கிற யானை, அந்த இந்த சத்ருஞ்சயன்கிற யானைக்கே ஒரு கதை உண்டு வால்மீகி ராமாயணத்தில். இதை வந்து சத்ருஞ்சயன்ற யானை வந்து ராமனுக்கு அவரோட மாமாவால் கொடுக்கப்பட்டதாம். ராமன் சொல்கிறார் இதை. இவர் வந்து காட்டுக்கு கிளம்பும்போது சுயக்ஞர் அப்படிங்கிறவர்கிட்ட, அதாவது வசிஷ்டரோட புத்திரர் சுயக்ஞர்ன்றவர், அவர்கிட்ட இந்த யானையை கொடுக்குறார். எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றார் இல்லையா? அப்போது இது என் மாமாவினால் எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த சத்ருஞ்சயன்ற யானையை கொடுத்துட்டு வர்றார். இந்த சத்ருஞ்சயன்ற யானை மேலே தான் ராம பட்டாபிஷேகம் நடக்கும்போது, அதாவது பதினாலு வருஷம் வனவாசம்லாம் முடிஞ்சு இப்போ திருப்பி அயோத்திக்கு ஏழி பட்டாபிஷேகம் நடக்கும்போது பரதனை கூப்பிட்டு சொல்கிறார் ராமன், என்னுடைய அரண்மனையில் சுக்ரீவன் தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படிங்கிறார். அந்த சுக்ரீவன் வந்து ராம பட்டாபிஷேகத்துக்கு எதில் வரார் அப்படின்னா சத்ருஞ்சயன் யானை மேலே வராருன்னு வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அதாவது அவ்வளோ வசதி அந்த சத்ருஞ்சயன் யானைன்றது ரொம்ப முக்கியப்பட்ட வாழ்க்கை மட்டும்தான் அது. ராமன் ராமனை சேர்ந்தவா அவளுக்கு மட்டும்தான் அந்த யானைன்றது. இப்போது இந்த யானை மேலே பாதுகையானவோ வரா, அயோத்திக்குள்ளே வரா. இப்போது இந்த ஒரு ஒரு சின்ன சின்ன இன்ட்ரன்சிக் சீன் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிறத கூட சுவாமி வந்து நமக்கு அவ்வளோ அழகாக விவரித்து கொடுக்குறார் பாதுகா சஹஸ்ரத்தில். சபாதுகேதே பரத பிரபாவான் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இந்த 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 சீனை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் என்னென்னா, பரதனானவர் இந்த பாதுகையை அந்த யானை மேலே அதோட அந்த அம்புரா துணி அந்த இது மேலே ஏழை பண்ணி அந்த யானையானது அசைஞ்சு அசைஞ்சு ஒய்யாரமாக நடந்து வருதாம். இப்போ யானை மேலே யார் இருக்கா? பாதுகை தேவி இருக்கா. இப்போ இந்த பாதுகையில் நிறைய ரத்ன கற்கள் இருக்குது. தங்கத்துக்கு நடுவில் பதிக்கப்பட்ட நிறைய ரத்ன கற்கள் இருக்குது இல்லையா? அந்த மல்டிபிள் கலர் நவரத்னங்கள் இருக்குது இல்லையா? அது வந்து இந்த யானை அசையும் போது சூரிய ஒளிப்பட்டு நிறைய வர்ணங்களை கலர்ஸை வந்து நிறைய செதறடிக்கிறதாம் சுத்தீவிர. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சுத்தீவிர அந்த யானையை சுற்றி நிறைய ரொம்ப கலர்ஃபுல்லாக அந்த ஒளியில் வந்து தெரியறது எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு நம்ம சுவாமி விவரிக்கிறார். ஒரு மயில் தோகையில் அந்த ஒரு நிறைய கலர்ஸ் இருக்கும், ப்ளூ இருக்கும், க்ரீன் இருக்கும், ஒரு பிளாக் தெரியும், ஒரு மாதிரி எல்லா கலர்ஸும் கலந்து இருக்கும் இல்லையா? அந் அப்பேற்பட்ட மயில் தோகையினால் ஒரு சாமரம் பண்ணினா அந்த சாமரத்தினால பாதுகைக்கு விசிறினா அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கான். பல வர்ணங்கள் பாதுகையை சுற்றி ஒளி, அந்த ஒளியினால் தெரியறது. அப்போ யானை அசைஞ்சு அசைஞ்சு நடந்து வரும்போது சாமரம் வீசுகிற மாதிரி இருக்காம். அந்த மயில் தோகையினால் பாதுகைக்கு சாமரம் வீசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சுவாமி வந்து இந்த ஸ்லோகத்தில் நமக்கு அந்த சீனை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி விவரித்து காமிக்கிறார்.
இந்த இந்த மாதிரியான ஒரு தனக்குள்ள இருக்கக்கூடிய ரத்னங்கள் மூலமாக அந்த பாதுகையானவள் எப்படி ஒரு ஒரு அந்த அந்த இடத்தையே எவ்வளோ வர்ணமயமாக்கறா, எவ்வளோ ஒளிமயமாக்கறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீனை தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதுக்கு உட்கருத்தா நம்ம நம்மாண்டவன் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, இதே மாதிரி தனக்குள்ள நிறைய நல்ல குணங்கள், நல்ல வார்த்தைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஆச்சாரியால் அவளோட அந்த பெருமையானது சுற்றி இருக்கிறவாளுக்கு எவ்வளோ ஒரு ரம்யத்தை கொடுக்கறது, எவ்வளோ ஒரு ஹிதத்தை கொடுக்கறது அப்படின்னு நம்மாண்டவன் சுவாமி இதுக்கு உட்கருத்தா அந்த பிரபாவத்தை ஆழ் ஆழ்வார் ஆச்சாரியர்களோட பிரபாவத்தை இதோட உட்கருத்தா நமக்கு காமிக்கிறா. ஆக நம் சுவாமியோட கவி வர்ணனை, அந்த வர்ணனைகள், அதாவது இது ஒரு லைனில் இருக்குது. வால்மீகி ராமாயணத்தில் ஒரு லைனில் பரதனானவர் அந்த யானை மேலே இந்த பாதுகைகளை ஏழை பண்ணுறார் அப்படிங்கிறத என்ன ஒரு அழகாக விவரணத்தோட நம்ம கண்ணு முன்னாடி அந்த சீனை சுவாமி கொண்டு வந்து நிறுத்துறார் அப்படின்னா அதுதான் சுவாமியோட கவி சாமர்த்தியம். ஆக சுவாமியோட அந்த கவிதா, அந்த வர்ணனைகள் அதெல்லாமும் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு பாதுகா சகஸ்ரத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தலை கட்டுகிறேன் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.